நம்ம மல்லு சிறைகளை நம்ம அன்னபூர்ணியமா இந்த ரேணுகாவை பண்ணுற டார்ச்சரில் இந்த ரேணுகா துண்டா காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியே ஓடணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரேணுகா இந்த சொத்தை, இந்த கதிரேசனுடைய சொத்தை வந்து அபகரிக்கணும், இன்னொரு பக்கம் அந்த டெண்டரை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறது கூட தப்பு கிடையாது. ஆனால் நம்ம விஜய் சாரையே நம்ம மல்லிக்கிட்ட இருந்து பறிக்கணுன்ற மாதிரி வந்து நடந்துட்டு இருக்காங்க. ரொம்பவுமே எனக்கு நெருக்கமாக பழக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய் சாருமே எனக்கு தன்னுடைய வைப்பு தானே, முதல் வைப்பு தானே, ரேணுகா தானே சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக வந்து பழகுறாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கும் கோபம் வருது. இன்னொரு பக்கம் நம்ம அன்னபூர்ணிமாவால் அதை வந்து தாங்கிக்கவே முடியல. வரப்போகிற எபிசோடில் மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா நம்ம அன்னபூர்ணிமா இந்த ரேணுகாவை அதுக்காகவே இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வந்து பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த ரேணுகா எனக்கு நம்ம விஜய் சார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக எனக்கு பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரேணுகாவுடைய பிளான் வந்து அப்படியே வந்து மாறப்போகுது. நம்ம விஜய் சார் கூடயே வந்து வாழ ஆரம்பிக்கலான்ற மாதிரி இந்த ரேணுகா எனக்கு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணிமா இருக்கிற வரைக்கும் அது நடக்குமா இல்லை நடக்க விடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. கூடிய சீக்கிரமே அதுக்காகவே நம்ம அன்னபூர்ணிமா ஏதாச்சும் பிளான் போட்டு இந்த ரேணுகாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஒரு ஆப்பு வைக்க தான் போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரகு இப்போ நம்ம விஜய் சார் மேலே செம்ம கோவத்தில் வந்து இருக்காங்க இல்லையா? அந்த விஜயால எல்லாமே நாசனமாக போச்சு. இந்த எண்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் மட்டும் இல்லை, என் வாழ்க்கையை அழிஞ்சதே அவனால தான், அவனை கொல்லாம விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகு பையனுக்கு செம கோவத்தில் இருக்காங்க. இந்த ரகுவு நம்ம விஜய் சாருக்கு இப்போ மட்டும் வந்து பகையாளி கிடையாது. இதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் சாரால் அந்த ரகு நிறைய வந்து பாதிக்கப்பட்ட மாதிரியும், அந்த ரகு பையனுக்கு இதுக்கு முன்னாடியே பிஸ்னஸ் விஷயத்தில் பொண்டாட்டி புள்ள எல்லாமே இழந்து இழந்து இருக்கு அப்படின்னா அதுக்கு அந்த விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வந்து நம்ம விஜய் மேலே செம கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த ரகு என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு ஒன்றுமே வந்து தெரியல. இன்னொரு பக்கம் இப்போ நம்ம கதிரேசன் வேற நம்ம மல்லிகிட்ட வந்து கூட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கதிரேசனுடைய மாற்றத்தை பார்க்கும்போது நம்புறதா நம்ப வேணாமா, இந்த கதிரேசன் உண்மையிலே நான் வந்து நல்லவனா மாறிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழதான் செய்யுது. ஆனால் இந்த கதிரேசன் நல்லவனா தெரிஞ்சிட்டா நமக்கு சந்தோஷம் தான். இந்த கதிரேசனும் நம்ம விஜய் சார் கூட சேர்ந்து இந்த இந்த ரேணுகா இந்த ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இப்போ எனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. அதனால் அதே சமயத்தில் இந்த கதிரேசனை எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இந்த கதிரேசன் வந்து எந்த அளவுக்கு அது கெட்டவன்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியும். ஆனால் இப்போ இந்த கதிரேசன் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்குமே வந்து பிடிச்சிருக்கு. அதே சமயத்தில் இப்போ இந்த கதிரேசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம விஜய் சார்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீ எதுக்காக போயிட்டு அடுத்தவங்ககிட்ட வந்து வேலை செய்யணும், நீ நம்ம பிஸ்னஸை எடுத்து செய்ய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் சார் வந்து அதெல்லாம் வேணாமாம்மா, அதெல்லாம் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே விஷயத்தை இப்போ நம்ம மல்லிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ என் மக மாதிரிமா, நீயும் என்ன அப்பான்னு வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஆனால் ஏன் விஜய் வந்து புரிஞ்சிக்க மாட்டான், விஜய் ஏன் இப்படி வந்து பண்ணுறான், நான் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து பார்க்க சொல்கிறேன், என்னுடைய பிஸ்னஸையே வந்து எடுத்து பண்ண சொல்கிறான், அவன் வந்து பண்ண மாட்றான், நீயாச்சும் சொல்லி புரிய வைமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட கதிரேசன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லி நான் எதுவும் சொல்ல முடியாதுப்பா, அவருடைய விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த கதிரேசன் வந்து உண்மையிலே எனக்கு இப்போ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இந்த கதிரேசனை ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கு. இந்த கதிரேசனுடைய மாற்றம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம மல்லியும் இந்த நம்ம ரேணுகா அம்மா நம்ம அன்னபூர்ணிமாவும் சேர்ந்து இந்த ரேணுகாவுக்கு அடுத்த கட்டமாக ஏதாச்சும் பிளான் போட்டு அவளை இந்த வீட்டு விட்டு வெளியே துரத்தணுன்றதுக்காக மறுபடியும் திட்டங்கள் வந்து சதி வந்து பண்ண போகிறாங்க. அது என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.